ஒரு மருத்துவர் தன்னுடைய ஆய்வை துவங்குகிறார். மூளை நரம்புகளில் சில சமயம் காற்று தங்கிவிடுகின்றது. அந்த காற்றை வெளியேற்றுவதற்காக ஒரு அழுத்தம் தும்மலின் மூலமாக மனித உடலுக்கு கொடுக்கப்படுகின்றது. மூளை நரம்புகளில் அடைபட்டிருக்கக்கூடிய காற்று மூக்கின் வழியே வெளியேற்றப்படுகின்றது. மூளை நரம்புகளில் இந்த காற்று தங்கிவிட்டால் பக்கவாத நோய் ஏற்படுவதற்குண்டான ஆபத்துக்கள் மனித உடலுக்கு அதிகமாக இருப்பதாக அந்த ஆய்வு தெளிவுபடுத்துகின்றது. எனவேதான் தும்மியவர் எல்லா புகழும் அல்லாவுக்கே, இப்படிப்பட்ட ஒரு நோயிலே இருந்து என்னை பாதுகாத்த அல்லாவுக்கு உபகாரம் செலுத்தும் முகமாக, நன்றி செலுத்தும் முகமாக இப்படி புகழ வேண்டும் என்று வழிகாட்டப்பட்டிருக்கின்றார். சிலர் குப்பை கூளங்களுக்கு மத்தியிலேயும் தூசி புழுதி நிறைந்த இடங்களிலேயும் நாள் முழுவதும் வேலை செய்வதனுடைய விளைவாக புழுதிகள், கிருமிகள் மூக்கு வழியாக மனித உடலுக்குள்ளே நுழைந்து விடுகின்றது. அப்படி உள்ளே நுழைந்த கிருமிகளை மூக்கின் வழியாகவே வெளியேற்றுவதற்குத்தான் அல்லாஹ் மனிதனுக்கு தும்மலை கொடுத்திருக்கின்றான். அதன் மூலம் பல்வேறு ஆபத்தான நோய்களை விட்டு மனிதன் பாதுகாக்கப்படுகின்றான் என்பதை இந்த நபிமொழியை அடிப்படையாக வைத்து ஆய்வு செய்த மருத்துவ குழு நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. தும்முகின்ற போது மனிதனுடைய மூக்கிலே இருந்து கிருமிகள் வெளியேறுகின்றது. அந்த கிருமிகள் மற்றவர்களுக்கு எந்த வகையிலேயுமே பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்கின்ற அடிப்படையிலே ஒருவருக்கு தும்மல் வந்தால் அவர் ஒரு துணியால் அந்த தும்மலிலே இருந்து வெளிப்படக்கூடிய கிருமிகள் மற்றவருக்கு பரவாமல் ஒரு தடுப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். துணி இல்லாத போது தன்னுடைய கைகளால் அப்படிப்பட்ட தடுப்பை ஏற்படுத்தி அந்த கிருமிகளின் மூலமாக மற்றவர்களுக்கு எந்த பாதிப்பும் பரவாத அளவுக்கு தன்னை அவர் ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கின்றது. தும்முகின்ற நபர்களை கண்டாலே பயப்படுகின்ற அளவுக்கு இந்த கொரோனாவுடைய தாக்கம் நம்மை ஆட்படுத்தி விட்டது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தும்முகின்ற மனிதர் தன்னுடைய உடலிலே இருந்து வெளியேறக்கூடிய கிருமி மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடும் என்கின்ற அடிப்படையிலே இப்படி ஒரு வழிகாட்டுதலை இஸ்லாம் செய்து காட்டியிருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ்.